अग्निमीळे पुरोहितैर्यज्ञस्य देवभित्तिरम् होतारम् रत्नदातमम् अग्निपूर्वे बर्हिषिभिरेभ्यो नूतनैरुत स देवाङ्गेह वक्षति अग्निना रयिमश्नभत्कोशमेव दिवे दिवे यततम् वीरवत्तमम्।
सर्गे यान्ति परन्त्वा येषाम् त्वन्तगतम् पापम् जनानाम् पुण्यकर्मणाम् ते द्वन्द्वमोहनिर्मुक्ताः भजन्ते माम् दृढव्रताः। जरामरणमोक्षाय मामाश्रित्य यतन्ति ये ते ब्रह्म तद्विदुः कृत्स्नम् अध्यात्मम् कर्म चाखिलम्।
ரங்கா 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 ரங்கான்னு 30 நாளும் திருப்பாவை நோன்பு நூத்து கனா கண்டேன் தோழினான் வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து அப்படின்னு ஆயிரக்கணக்கான யானைகள் வலம் செய்ய அங்க ரங்கராஜன் சல் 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 அப்படின்னு பல்லக்குல வர அங்கேருந்து கனவுல பார்த்ததெல்லாம் நினைவுல நடக்க அந்த மாலையை எடுத்துன்னு வந்து மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்க மாலை அவர் தன் மார்பிலே மையலாய் தையலால் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலால் மாமலர் கரத்தினால் ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை. ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட, ஆசி கூறி பூசுரர்கள் வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் மாலை சாற்றினாள்.
தொடாம செய்வீங்க. தொடக்கூடாது.
கையெடுத்து கும்பிடுங்க. முறகாரன் செருப்பால் அடிப்பான்.
இளைஞர்கள் வந்து NSS மாணவர்கள் குடில் கட்ட கொண்டு வர்றதுக்கு இடையூறா இருக்கு. ஆனா தேருக்கு வராதவங்க கூடவே நடந்து வராங்க. சொல்லுங்க,
நடந்து போறதெல்லாம் விடுங்க.
ரெடியா?